சட்டமைய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த 144 தடை உத்தரவுனா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த 144 தடை உத்தரவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரடங்கு உத்தரவு அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தண்டனை, அது மட்டும் இல்லாமல் இந்த எதற்காக வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் இப்போ பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10,000 பேர் வந்து இந்த கரோனா வைரஸில் வந்து பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க. உலகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கேஸ் வந்து புக்காக இருக்குது. அதில் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா 186 கேஸ் வந்து இப்போ வரைக்கும் புக்காக இருக்குது. தமிழ்நாட்டில் 3 கேஸ் புக்காக இருக்குது. இந்த கரோனா வைரஸ்லேருந்து நம்ம வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்க பொருட்களை சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் வந்து நம்ம சுத்தமாக இருந்தாலுமே இது வராது அப்படின்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து அது எல்லாருமே கடைப்பிடிப்போம். அது மட்டும் இல்லாமல் டோல் ஃப்ரீ நம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதில் கேட்டுங்க. இந்த 144 தடை உத்தரவு அப்படின்னா என்னன்னா ஊரடங்கு உத்தரவு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து எப்போ வந்து ஒரு ஸ்டேட்டில் வந்து பிறப்பிக்கிறாங்களோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை மீறுறவங்களுக்கு கண்டிப்பாக 6 மாதம் வரையும் சிறை தண்டனை தரலாம், 1000 ரூபாய் வரைக்கும் ஃபைன். இதுதான் வந்து சட்டம். இந்த ஊரடங்கு உத்தரவு வந்து எப்போ பிறப்பிப்பாங்க அப்படின்னா, யாராவது ஒரு தனிநபருக்கு பிரச்சனை அல்லது வந்து ஒரு ஹெல்த் சம்பந்தமான விஷயம் இது மாதிரி இப்போ நடக்கிற மாதிரி இருக்குது, அல்லது வேறு யாராவது வந்து ஒரு சேஃப்டி இல்லாமல் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் சேஃப்டி இல்லை, இல்லை வேறு ஏதாவது ஒரு கலவரமாக இருக்குது, இந்த மாதிரியான சமயங்களில் கலெக்டர் ஃபஸ்ட்டு அவங்க தான் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், அவங்க வந்து பிறப்பிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், அதுக்கப்புறம் வந்து சப்டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட், இவங்க வந்து இந்த உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை கடைப்பிடிச்சே ஆகணும். ஒருவேளை அதை கடைப்பிடிக்கலை அப்படின்னா நமக்கு 6 மாதம் வரை சிறை தண்டனை தரலாம். அது மட்டும் இல்லாமல் 1000 ரூபாய் வரைக்கும் ஃபைன் தரலாம். இதுதான் வந்து சட்டம். இந்த ஊரடங்கு உத்தரவு வந்து மதிக்காதவங்களுக்கு அல்லது வந்து கேட்காதவங்களுக்கு ஐபிசியில் 188 வந்து இதை பற்றி கிளியராக கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து சட்டம். இந்த 144 தடை உத்தரவை அதிகபட்சமாக 6 மாதம் வரைக்கும் வந்து நம்ம ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து போட்டு வைக்கலாம். அதை வந்து திரும்பி வாங்குற வரைக்கும், அதை நாளைக்கு சண்டே போட்டாங்கன்னா மண்டே கூட திரும்பி வாங்கிக்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எழுத்துப்பூர்வமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து இந்த சட்டம். அதே போல் இந்திய தண்டனை சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 144 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டவிரோத கும்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 அல்லது 5 பேருக்கு மேலே நடந்து போனாலுமே சரி காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றது தான் சட்டம். அதில் வந்து ஒருவேளை யாராவது அந்த ஆர்ம்டு வச்சு, அதாவது ஏதாவது வெப்பன்ஸ் வச்சுன்னு நடந்து போகிறாங்க, அப்படி இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா அவங்களுக்கு அதிகபட்சமாக 2 வருடம் வரையும் தண்டனை கொடுக்கலாம் இந்த இந்திய தண்டனை சட்டத்தில் இருக்க 144. தயவுசெய்து எல்லாருமே வந்து சேஃப்டியாக இருங்க. நம்ம வந்து கரோனாவை இது மாதிரி இந்த ஊரடங்கு உத்தரவால் வந்து பார்த்திங்கன்னா தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குறைக்கலாம். அந்த ஒரு நாளில் முடிஞ்ச அளவு இம்யூனிட்டி அதிகமாக இருக்க பொருட்களாக சாப்பிடுங்க, எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க பொருட்களாக சாப்பிடுங்க, கிருமிகள் அண்ட விடாமல் பார்த்துங்க. எல்லாரும் ஒன்றிணைந்து கரோனாவை வந்து நம்ம இந்தியாவை விட்டே விரட்டி அடிப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சட்டமையல் திணைந்த உறவுகளுக்கு நன்றி.